அதாவது போதைப் பொருள் நிச்சயமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுல வந்து போதைப் பொருள் வைத்திருக்கிறார்கள் என்று சில பேரை கைது செய்கிறார்கள். ஆனா போதைப் பொருள் ஆசாமியை கூட வைத்திருந்தாங்க. அப்ப இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் கண் துடைப்புக்காக கூட்டம் நடத்தாம நேத்து ஒரு சின்ன ஒரு பாடகி கூட சொல்லியிருக்காங்க, விருந்துகளில் கூட போதைப் பொருட்கள் பரிமாறப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த கட்சி கூட்டணியில் அவங்க தலைவர் இருக்கிறாரோ, அந்த நடிகர் தலைவர், அவரோட கூட்டத்துல விருந்துகள் எல்லாம் கூட போதைப் பொருட்கள் எல்லாம் தட்டுகளில் வைத்து பரிமாறப்படுகிறது என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களை எல்லாம் சொல்கிறாங்க. இதுல உண்மை இருக்கா இல்லையான்றது வேற. ஆனா இத்தகைய தகவல் வருவதே தப்பு என்ன கேட்டா. அதனால நிச்சயமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, வன்முறை கலாச்சாரமும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப கத்தியோடு தான் அலைகிறார்கள். இன்னைக்கு வந்து பஸ்ல வந்து கத்திகள் கண்டெடுக்கப்படுகிறது என்றால் என்ன காரணத்திற்காக அவை எடுத்து செல்லப்பட்டது? இதையெல்லாம் நாம தீவிரமாக சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வேங்கை வயலை இன்னும் கண்டுபிடிக்கப்படல. சமூக நீதியை பற்றி முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இன்னொரு இடத்துல மாட்டுக்கழிவு அதில் கலந்திருக்கிறது என்று இன்னொரு தகவல் வந்திருக்கிறது. இன்னொரு இடத்துல நல்ல வேளை அது வந்து தேன்கூடுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு இடத்துல ஆனா அது மாட்டுக்கழிவு தான். ஆக இது எந்த காலத்துல நடந்தது? வேங்கை வயலை நீங்கள் கண்டுபிடிக்காததால் மற்றவர்களும் ஊக்கப்படுத்தப்பட்டு நமது சகோதரர்கள் இருக்கின்ற இடங்களில் இதை போன்ற சம்பவங்கள் நடந்தது என்றால் தமிழக அரசு எவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஏன் நீங்க கண்டுபிடிக்க முடியல? நலம் சார்ந்த தண்ணீரை குடித்துக் கொண்டிருந்த மக்கள் மலம் சார்ந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க. நாங்க என்ன சாப்பிடணும், நாங்க என்ன குடிக்கணும், என்ன மொழி பேசணும்னு எங்களுக்கு உரிமை இருக்குன்னு. ஆனா அந்த மக்களுக்கு உரிமை இல்லையா? ஆக இதையெல்லாம் இந்த 3 ஆண்டுகளின் தோல்வியாகவே நான் பார்க்கிறேன். பிரதமர் தெளிவுபடுத்திட்டாரு, மிக தெளிவாக தெளிவுபடுத்திட்டார். அவர் தெளிவுபடுத்தியிருக்காங்க, அப்படி பேசலன்னு சில விளக்கங்கள் தான் கொடுத்தோம், தெளிவுபடுத்தியிருக்காரு. இன்னொன்னு, அவரோட திட்டங்கள் எல்லாமே அவர் 15 பாயிண்ட் ப்ரோக்ராம்னு சிறுபான்மை மக்களுக்காக வைத்திருக்கிறார். நான் ஏன்னா புதுச்சேரியில இருந்து அந்த சிறுபான்மை மக்களுக்காக அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவள் என்ற முறையில 15 பாயிண்ட் ப்ரோக்ராம் வச்சு அதுல ஏறக்குறைய இந்தியா முழுவதும் 10.5 லட்சம் இளைஞர்களை ஸ்கில் இந்தியாவில் அவர் பயிற்சி கொடுத்து 4.5 லட்சம் இஸ்லாமிய சிறுபான்மை சகோதர சகோதரிகள் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எந்த பிரதமரும் செய்யல. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்க்ளூசிவ்னு சொல்றார். ஒட்டுமொத்தமாக இணைந்த பொருளாதாரம், இணைந்த வளர்ச்சி, அதுதான் முக்கியம். அதனால அரசியலுக்காக, வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையினரை ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் வேணா பிரதமர் பிரித்தாளுகிறார் என்று சொல்லலாம். நிச்சயமா பிரதமர் பிரித்தாளல. ஆனா நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் ஒரு பெண்ணுக்கு நம்ம இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனா ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் கெஜ்ரிவாலோட வீட்டிலேயே தாக்கப்பட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவரு எங்கன்னு தெரியல. அவரு சொல்றாரு மற்றவர்களெல்லாம் BJP ஒழிச்சிரும்னு. ஆனா இவரு கூட இருக்கிறவங்களையே இவர்கள் காணாமல் போகும் அளவிற்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இண்டி கூட்டணியின் நிலைமையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. நன்றிப்பா.